ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: மேஷராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன், கன்னிராசியில் சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று மாலை நான்கு மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து விடுகிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகங்களையும் சுப பலன்களையும் கொடுக்கின்ற பெறப்போகின்ற மூன்று ராசிகள் கும்பராசி, மீனராசி, மேஷராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் பெறப்போகின்றன. முதலில் கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இரண்டு குடைய குரு தனகாரகன் தனஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் ரிஷபத்தில் சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு சுகத்திற்கு ஒன்றும் குறைவு இருக்காது இன்றைய நாளை பொறுத்தவரையில். சந்திரனை பொறுத்தவரையில் ஐந்தாம் இடமான மிதுனத்தில். எனவே இன்றைய தினம் தங்களுடைய மனநிலை, தங்களுடைய செயல்பாட்டு நிலை அன இரண்டும் மிக துல்லியமாக செயல்படும். தாங்கள் முடிவு செய்கின்ற காரியங்கள், முயற்சி செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும். செய்தொழிலை பொறுத்தவரையில் மிகவும் அருமையாக இருக்கிறது. கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சரியாக ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் ஸ்தானத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் பிளாட்டு சேல்ஸு, வீடு வாங்க விற்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு லாபம் இன்று தொகையாக கிடைக்கும்.
தொழிலை முறைப்படுத்தி செய்யுங்கள், முறையாக செய்யுங்கள். இன்று கண்டிப்பாக லாபம் அடைவீர்கள் கும்பராசிக்காரர்கள். இரண்டாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியாதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்குடைய பத்தாம் அதிபதியும் குரு பகவான் தான். மீனராசிக்கு பத்தாம் அதிபதியும் குரு பகவான் தான். மூன்றாம் இடத்தில் ரிஷபத்தில். ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை, ஏழாம் பார்வையாக. எனவே பாக்கியஸ்தானம் என்ற என்ற ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருப்பதால் கெடுதல்கள் எதுவும் அண்டிவிட முடியாது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பாக்கியஸ்தானம் என்பது பிதாஸ்தானம். பிதாஸ்தானத்து அதிபதி செவ்வாய் சொல்லப்போனால் நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில். எனவே தங்களுடைய பிதா வகையில் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. முயற்சிகள், தொழில் ஸ்தானங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் ஸ்தானாதிபதி, தொழிலுக்கு அதிபதி குரு பகவான் தனக்காரகன் மூன்றாம் இடத்தில் ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். இன்று தங்களை பொறுத்தவரை ஒரு நூறு சதவீதம் சுபமான நாள். தங்களுடைய ஏழாம் வீடாகிய கன்னிராசிக்கு குரு பார்வை இருப்பதால் திருமணம் ஆகாத ஆண்களோ பெண்களோ மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த திருமணம் கூடி வருவதற்கான விஷயங்களோ ஜாதகங்களோ தங்களுடைய குடும்பத்தாரிடம் வந்து சேரும். விரைவில் திருமணம் சம்பந்தமான முடிவுகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். இப்பேற்பட்ட அமைப்பில் மீனராசிக்காரர்கள் இருப்பதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை பயன்படுத்தி கொள்ளவும் மீனராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியாதிபதி செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்து அதிபதியான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம் தனுசு. அதை தங்களுடைய ராசியாதிபதி பார்ப்பதால் நிலப்புலன் சம்பந்தமான லாபங்கள் தங்கள் கைக்கு வந்து சேரும்.
ஏதாவது நிலம் அல்லது வீடு வெகு நாட்களாக விற்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதால் அதற்கு இன்று ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தங்களுடைய சொந்த ஊரில் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அது முடிவுக்கு வர வேண்டிய தருணமாக இருந்தால் அது முடிவுக்கு வந்து சேரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய செய்தொழிலில் லாபம் அதிகரிக்கும், செய்தொழில் பலமாக அமையும், புது தொடர்புகள் ஏற்படும், அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன் பெறுங்கள் மீன ராசிக்காரர்கள். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் தினசரி ஒரு ராசி சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கும். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம நாள். எனவே எவ்வாறு தங்களை பார்த்து கொள்ள வேண்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் என்றால், முதலில் தங்களுடைய உடல்நலனை பார்த்து கொள்ள வேண்டும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், தொல்லைகள் வரலாம். அல்லது தங்கள் குடும்பத்தினரது, அதாவது தங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏழாம் இடத்ததிபதி நீச்சமாயிருக்கிறார் கன்னிராசியில். எனவே வாழ்க்கை துணைவரால் ஏதாவது பிரச்சனைகளோ அல்லது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸோ வரலாம். மூன்றாவதாக, தாங்கள் ஏதாவது புது முயற்சிகளில் ஈடுபடுபவராக இருந்தால் இன்றைய நாளை ஒத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தங்களுடைய அலுவல்கள், தங்களுடைய வேலைகளை மட்டும் கவனத்தில் செலுத்தவும். பிறருடைய விஷயங்கள் அல்லது பிற விஷயங்களில் தலையிட வேண்டாம். குடும்பத்தில் கவனம் தேவை. தங்கள் குடும்ப நபர்களிடம் நலத்தில் கவனம் தேவை. தங்களுடைய உடல் நலத்திலும் கவனம் தேவை. இதை புரிந்து கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், புரிந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.